அனைவருக்கும் வணக்கம். நாம் திரு அருட்பிரகாச வள்ளலார் பாடியருளிய அருட்பெருஞ்சோதி அகவல் என்கிற ஞான நூல் தொகுப்பை வாசித்துக் கொண்டிருக்கிறோம். தன்னுடைய மனம் சுழுமுனை மையத்திலே அடங்கியதன் காரணமாக இந்த உலகிலே தனக்கு தெரியாத எந்த விடயமும் இல்லாதபடியாக எல்லாவற்றையும் தன்னால் அறிந்து கொள்ள முடிந்தது என்று அறிவித்த வள்ளல் பெருமகனாரின் வார்த்தைகளை கடந்த பதிவிலே பார்த்தோம். இன்றைய பதிவிலேயும் தான் பெற்ற அனுபவங்களை பற்றி தொடர்ந்து வள்ளல் பெருமகனார் சொல்லுகிறார். ஆன்ற சன்மார்க்கம் அணிபெற எனைத்தான் ஈன்று அமுதளித்த இனிய நற்தாயே. ஜீவசக்தியாகிய வாயுவே நம்மை பேணி பாதுகாக்கக்கூடிய தாய் என்று அனைத்து சித்தர்களும் சொல்கிறார்கள். சன்மார்க்கம் என்று அழைக்கப்பட்ட உண்மை தத்துவத்தை எனக்கு ஜீவசக்தியாகிய வாயுவாகிய அன்னை பராசக்தி புரியப்படுத்தினாள் என்று குறிப்பிடுகிறார். சன்மார்க்கம் என்றால் என்ன? சன்ன மார்க்கம், மென்மையாக அடைவது என்று ஆகிறது. கோடையிலே இளைப்பாற்றி கொள்ளும் வகை கிடைத்த குளிர் தருவே தருநிழலே நிழல் கனிந்த கனியே, மேடையிலே வீசுகின்ற மெல்லிய பூங்காற்றே, மென்காற்றின் விளை சுகமே சுகத்தில் உறும் பயனே, ஓடையிலே ஊறுகின்ற தீஞ்சுவை தண்ணீரே, உகந்த தண்ணீர் இடைமலர்ந்த சுகந்த மணமலரே, ஆடையிலே இணை மணந்த மணவாழா பொதுவில் ஆடுகின்ற அரசே என் அலங்கலணிந்தருளே என்று இளம் பிராயத்திலேயே வள்ளல் பெருமகனார் இப்படிப்பட்ட ஒரு பாடலை பாடினார். அதிலே மேடையிலே வீசுகின்ற மெல்லிய பூங்காற்றே என்று ஜீவசக்தியாகிய வாயுவை, சுவாசத்தை மிக மிக மெல்லியதாக மாற்றினால் அது மிகப்பெரிய ஆற்றலை நமக்கு கொடுக்கிறது என்பதை அப்போதே கண்டறிந்து சொன்னார். சன்னமாக வாசியை ஏற்றி இறக்கக்கூடிய மார்க்கம் என்கிற காரணத்தால் இது சன்ன மார்க்கம் என்றாகிறது. அதாவது சுவாசத்தை மென்மையாக்கி, மிக மிக மென்மையாக்கி ஒருவர் நடத்தும் போது அவருக்கு அமிர்தம் என்று அழைக்கப்பட்ட சிரத்தின் உள்ளே இருந்து இறங்கி வரக்கூடிய மிகப்பெரிய பொக்கிஷம் அருந்துவதற்கு கிடைக்கும். இதை ஜீவசக்தியாகிய வாயு எனக்கு பெற்றுக் கொடுத்தது என்று வள்ளல் பெருமகனார் இங்கே அறிவிக்கிறார். பசித்திடும் தோறும் என்பால் அணைந்து அருளால் வசித்து அமுது அருள் புரி வாய்மை நற்தாயே. ஒரு குழந்தை பசித்து அழும்போதெல்லாம் அதன் தாய் அந்த குழந்தையை மார்போடு அணைத்து அந்த குழந்தைக்கு திருமுலைப்பால் ஊட்டி வளர்ப்பது என்பது உலகியல் இயல்பு. இது சகல ஜீவராசிகளுக்கும் பொதுவானது. அதுபோல தனக்கு எப்போதெல்லாம் பசி ஏற்பட்டதோ அப்போதெல்லாம் ஜீவசக்தியாகிய வாயு எனக்கு அதை கொடுத்தது, பசியை தீர்த்து வைத்தது என்று குறிப்பிடுகிறார்.
பசி என்று இங்கே வள்ளல் பெருமானார் சொல்லியது உடலை வளர்ப்பதற்காக உண்ணக்கூடிய உணவுக்காக ஏற்படக்கூடிய பசியை பற்றி அல்ல, ஞானப்பசி. தனக்குள்ளே பலவிதமான ஐயங்கள் ஏற்பட்டு அவைகளை குறித்தான தேடுதல் வந்த போதெல்லாம் அவற்றுக்கான முழுமையான அறிவை எனக்கு கொடுத்தது என்னுடைய ஜீவசக்தியாகிய வாயு என்று குறிப்பிடுகிறார். தளர்ந்தது ஓர் அடியேன் சார்பு அணைந்து என்னை உளம் தெளிவித்த ஒருமை நற்றாயே. நான் எப்போதெல்லாம் மனம் தளர்ந்து போய் சோகமாக இருக்கிறேனோ அப்போதெல்லாம் அஞ்சாதே மகனே என்று என்னை அணைத்து எந்த விதமான தொய்வும் இல்லாமல் என்னை ஞான நிலையிலே மேலே ஏற்றி வைத்தவள் அன்னை பராசக்தி. அந்த பராசக்தி என்னுள்ளே இருந்து என்னை இயக்கிய ஜீவசக்தியாகிய வாயுவே என்று திரு அருட்பிரகாச வள்ளலார் குறிப்பிடுகிறார். எப்போதெல்லாம் தனக்கு தளர்வு ஏற்படுகிறதோ அப்போதெல்லாம் தளர்வு நீங்கி மேன்மையான நிலையை பெறுவதற்கு தேவையான ஆற்றல்களை தனக்குள்ளே இருந்த ஜீவசக்தியாகிய வாயு தந்ததாக குறிப்பிடுகிறார். அருள் அமுதே முதல் ஐவகை அமுதமும் தெருளுற எனக்கு அருள் செல்வ நற்றாயே. அமுதத்திலே ஐந்து வகையான அமுதத்தை தான் அருந்தியது இங்கே குறிப்பிடுகிறார். அருள் அமுதம். இந்த அருள் என்பது ஜீவசக்தியாகிய வாயுவாகிய பராபரத்தின் இரக்கத்தின் பேரிலே தனக்கு கிடைத்தது என்று குறிப்பிடுகிறார். ஐந்து புலன்கள் வழியாக அடையக்கூடிய ஆனந்தம் ஐந்து வகையான அமுதங்கள். ஐந்து பூதங்கள் வழியாக பெறக்கூடிய ஆனந்தம் ஐந்து வகையான போதங்கள். போதமும் நாதமும் நமக்குள்ளே இருக்கக்கூடிய ஜீவசக்தியாகிய வாயுவை கொண்டே நடக்கின்றன. அதில் எந்த விதமான குழப்பமும் இல்லாதபடியாக என்னுடைய ஜீவசக்தியாகிய வாயுவாகிய மனோன்மணித்தாய் எனக்கு எல்லாவற்றையும் கொடுத்தாள் என்று குறிப்பிடுகிறார். இயல் அமுதே எழுவகை அமுதமும் உயலுற எனக்கு அருள் உரிய நற்தாயே. ஏழு வகையான ஆனந்தங்களை, ஏழு வகையான அமுதங்களை எனக்குள்ளே சுரக்க வைத்து அன்னை பராசக்தி என்னை மேன்மைப்படுத்தினாள். எல்லா வகையான ஆற்றல்களும் எனக்குள்ளே புறப்பட்டு வருவதற்கு, எல்லா விதமான சுரப்புகளும் எனக்குள்ளே சரியாக சுரப்பதற்கு என்னுடைய ஜீவசக்தியாகிய வாயு என்கிற தாய் எனக்கு உதவினாள் என்று குறிப்பிடுகிறார். நண்புறும் என் வகை நவவகை அமுதமும் பண்புற எனக்கருள் பண்புடைத்தாயே. அமுதம் பல வகையிலும் தனக்குள்ளே இறங்கி வந்ததையும் தான் அருந்தியதையும் இங்கே பெருமைப்படச் சொல்லுகிறார் வள்ளலார். தனக்குள்ளே இருந்து இறங்கி வந்த சகலவிதமான ஆற்றல்களும் இடைவிடாது செய்து வந்திருந்த யோக பயிற்சியின் காரணமாகவே தனக்கு ஏற்பட்டன. ஒவ்வொரு வேளையிலும் அமிர்தத்தை தான் சிரத்திலே இருந்து இறக்கி உண்டபோது பற்பல விதமான அமுதச் சுவைகளை தான் அருந்தியதாக வள்ளல் பெருமகனார் சுட்டுகிறார். இதை உண்மையிலேயே எவர் ஒருவர் அனுபவிக்கிறாரோ அவருக்கு மட்டுமே இதன் சுவை புரியும். எத்துணைதான் காகிதத்திலே பாயாசம் என்று எழுதி அதை நக்கி பார்த்தாலும் அதிலே சுவைக்காது.
தேன் எழுதிய மாத்திரத்திலே சுவைக்காது, அதை நாவிலே இட்டு சுவைக்க வேண்டும். அதுபோல வள்ளல் பெருமகனாருக்கு ஏற்பட்ட இந்த வகையான அனுபவங்கள் எப்போது நமக்கு ஏற்படுகிறதோ அப்பொழுது மாத்திரமே இது உண்மை என்று புரிய வரும். அதுவரையிலும் இவற்றை நம்பும்படியாக நமக்கு தோற்றாது என்பதே உண்மை. மற்றுள்ள அமுத வகையெல்லாம் எனக்கே உற்று உணவு அளித்து அருள் ஓங்கு நற்தாயே. முதலிலே ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு என்று பலவிதமான சுவை நீர்கள் சிரத்திலே இருந்து இறங்கி வந்தன. ஒவ்வொரு முறை இறங்கி வந்த அமுதமும் ஒவ்வொரு வகையான சுவையாக இருந்தது. இது அல்லாது இன்னும் பலவிதமான சுவைகள் எனக்கு சிரத்திலே இருந்து இறங்கி வந்தன. இந்த சுவை நீர்கள் எல்லாம் அன்னை பராசக்தியின் இரக்கத்தின் பேரிலே எனக்கு கொடுக்கப்பட்டது. எனவே எனக்கு எப்போதெல்லாம் எந்த வகையான ஆற்றல்கள் தேவை என்று கருதுகிறேனோ அப்போதெல்லாம் அதற்கு தேவையான உணவை எனக்கு சிரத்திலே இருந்து அன்னை பராசக்தி இறக்கி கொடுத்தாள் என்று குறிப்பிடுகிறார். சிரத்திலே இருந்து எப்படி இது இறங்கி வரும்? இந்த பிரபஞ்சத்திலே அண்டவெளியிலே இருக்கக்கூடிய ஆற்றல்களை எல்லாம் சாறாக பிழிந்து சிரத்தின் உள்ளே கொண்டு வந்து ஒருவருக்கு கொடுக்க வேண்டும் என்றால் அது பராபரத்திற்கும் சாமானிய மனிதனுக்கும் ஏற்படக்கூடிய தொடர்பால் மட்டுமே சாத்தியப்படும். சாமானிய மனிதன் ஏதோ நடந்து கொண்டிருக்கிறான், செயல்பட்டு கொண்டிருக்கிறான். ஆனால் அவனுடைய சிரத்தின் உள்ளே பரவெளியிலே இருந்து கிளம்பி வரக்கூடிய ஆற்றல்கள் இறங்கிக் கொண்டே இருக்கின்றன. அப்படி இறங்கக்கூடிய ஆற்றல் வழியாக பராபரத்திடமிருந்து எல்லா விதமான ஞானத்தையும் ஒரு யோகி கற்கிறான். அந்த வகையிலே பராபரத்திடமிருந்து தான் எதையெல்லாம் கேட்டேனோ அதையெல்லாம் பராபரம் என் சிரத்தின் உள்ளேயே எனக்கு இறக்கி கொடுத்தது. பற்பல விதமான அமுதங்களை நான் உண்டிருக்கிறேன் என்று தன்னுடைய அனுபவத்தை இங்கே பதிவு செய்கிறார் திரு அருட்பிரகாச வள்ளலார். கலக்கமும் அச்சமும் கடிந்து எனது உள்ளத்தே அளக்கனும் தவிர்த்து அருள் அன்புடைத்தாயே. கலக்கம் அச்சம் என்பதெல்லாம் ஆரம்ப நிலையிலே எல்லோருக்கும் ஏற்படத்தான் செய்கிறது. திரு அருட்பிரகாச வள்ளலார் அருகிலே எவராவது சத்தம் போட்டு பேசினால் அச்சம் கொண்டார், உடல் அதிர்ந்து போனது என்று குறிப்பிட்டார். மனிதர்களுடைய அறியாமையையும் அவர்கள் செய்யக்கூடிய பலவிதமான குற்றக்காரியங்களையும் பார்க்கும்போது தனக்கு கலக்கமும் அச்சமும் ஏற்பட்டது என்று வள்ளல் பெருமகனார் பலமுறை சொல்லியிருக்கிறார். இவையெல்லாம் ஏற்படாதபடியாக மெல்ல மெல்ல என்னை பக்குவப்படுத்தி, இந்த மனிதர்கள் இப்படித்தான் இருப்பார்கள், நீ உன்னை சரியாக கவனித்துக்கொள் என்று உண்மையான ஞானத்தை எனக்குள்ளே இருந்து ஜீவசக்தியாகிய வாயுவாகிய அன்னை பராசக்தி புரியப்படுத்தினாள் என்று குறிப்பிடுகிறார். துய்ப்பினில் அனைத்தும் சுகம் பெற அளித்து எனக்கு எய்ப்பெலாம் தவிர்த்த இன்புடைத்தாயே. இந்த உலகிலே என்ன விதமான இன்பங்களை எல்லாம் நான் துய்க்க வேண்டும், அடைய வேண்டும், அனுபவிக்க வேண்டும், சுகம் பெற வேண்டும் என்றெல்லாம் கருதினேனோ அவை அனைத்தையும் எனக்கு அன்னை பராசக்தி வாரி வழங்கியிருக்கிறாள். அது மட்டுமல்ல, சாமானியர்கள் அடையக்கூடிய ஒரு இன்பத்திலே ஏதாவது ஒரு காலகட்டத்திலே அவர்களுக்கு சலிப்பு ஏற்படக்கூடும். ஆனால் எனக்கு எந்த விதமான சலிப்பும் ஏற்படவே இல்லை. காரணம், எனக்குள்ளே இருந்து எனக்கு ஞானத்தை கொடுத்த அன்னை பராசக்தி எது எனக்கு தேவை என்பதை தெரிந்து கொடுத்தாள். அது காரணமாக அவ்வக்காலங்களிலே எனக்கு கொடுக்கப்பட்ட ஞானத்தை நான் அவ்வப்போது உண்டு கொண்டு வந்த காரணத்தால் எனக்கு எல்லாமே ஆனந்தமாகவே இருந்தது. எனக்கு எப்போதுமே சலிப்பு ஏற்படவே இல்லை என்று குறிப்பிடுகிறார். சித்திகள் எல்லாம் தெளிந்திட எனக்கே சக்தியை அளித்த தயவுடைத்தாயே. ஆரம்பத்திலே எல்லோரையும் போல திருஅருட்பிரகாச வள்ளலாருக்கும் பலவிதமான சித்துக்களை அடைய வேண்டும் என்கிற அவா இருந்தது. ஆனால் அந்த சித்துக்களை கொண்டு அடையக்கூடியது யாது என்று ஆராய்ந்து பார்த்த போது இவை அவசியமற்றவை என்று புரிந்து கொண்டார். எது தேவை எது தேவையில்லை என்பதை தீர்மானிப்பது பராபரமே. எனவே பராபரத்திடம் என்னை முழுமையாக நான் ஒப்படைத்து விட்டேன். அது காரணமாக எப்போது எனக்கு எந்த சித்துக்கள் தேவை என்பதை பற்றி சரியாக தெரிந்திருந்து அந்தந்த காலங்களிலே எனக்கு பராபரம் கொடுத்தது என்று குறிப்பிடுகிறார். இப்போது எந்த விதமான தொந்தரவும் இல்லாத நிலையை வள்ளலார் பெற்றிருப்பதை புரிய முடிகிறது. ஒருவன் தனக்கு தேவையான பலவிதமான தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வதற்காக பொருட்களை வாங்கி வீட்டிலே குவித்து வைத்துக் கொண்டே இருக்கிறான் என்று வைத்துக் கொள்வோம். பொருட்களை அடைத்து வைப்பதற்கு மிகப்பெரிய அறைகள் தேவையாக இருக்கும். ஆனால் ஒருவன் தன்னுடைய தேவைகளை எல்லாம் பராபரத்திடம் கேட்கும் போது எந்த ஒரு பிரயத்தனமும் இல்லாமல் பராபரத்திடமிருந்து ஆகாய மார்க்கமாக அவருக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் வந்து சேர்ந்து விட்டால் வந்து சேர்ந்து விட்டால் அவருக்கு எந்த பொருளையும் எந்த கருவியையும் வாங்கி பயன்படுத்த வேண்டிய அவசியமே இருக்காதே. இதை தான் அடைந்ததை பற்றி இங்கே திரு அருட்பிரகாச வள்ளலார் குறிப்பிடுகிறார். தன்னுடைய அன்பிற்கு பாத்திரமானவர்கள் பார்ப்பதற்காக எங்கோ தொலைதூரத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஆலயத்தில் நடந்த திருவிழா காட்சியை எல்லாம் நேரொளி ஒளிபரப்பாக செய்து தன்னுடைய ஒரு வேஷ்டியை கட்டி அந்த வேஷ்டியிலே திரைப்படமாக காட்டி அருளினார் வள்ளல் பெருமகனார் என்பதை அவருடைய வாழ்க்கை வரலாற்றிலே புரிந்து கொள்ள முடிகிறது. இதை கொண்டு பார்க்கும்போது எல்லா வகையான சித்துக்களையும் நான் பெற்றுக்கொண்டு விட்டேன். ஆனால் எந்த சித்துக்களையும் நான் என்னுடைய கையிலே வைத்திருக்கவில்லை. கேட்டபோதெல்லாம் அது ஆகாயத்திலிருந்து எனக்கு வந்து அவ்வப்போது இயங்கி சென்று கொண்டிருந்தது என்று இங்கே வள்ளலார் தன்னுடைய அனுபவத்தை பதிவு செய்கிறார். எத்தனை அற்புதமான ஆற்றல்களை பெற்றிருக்கிறார் என்பதை பார்க்கும்போது நிச்சயமாக நமக்கு வள்ளல் பெருமகனாரை குறித்து சற்று பொறாமை ஏற்படத்தான் செய்கிறது. சத்தினி பாதம் தனை அளித்து என்னை மேல் வைத்து அமுதளித்த மரபு உடைத்தாயே. சத்தினி என்று சொன்னால் பங்கிட்டு சகலரோடும் அமர்ந்திருந்து சரிசமமாக உண்பது என்பதாக பொருள் கொள்ள முடிகிறது. சித்தாசிரமத்திலே சத்தினி என்கிற முறையிலேயே ஆசிரமவாசிகள் உணவு உட்கொள்வது வழக்கம்.
யோகசாதன பயிற்சியிலே sidhavithya முதலாகிய வாசி பயிற்சியிலே ஈடுபடக்கூடியவர்கள் சத்தினி என்கிற வகையிலே ஒன்றாக அமர்ந்திருந்து கூட்டாக உணவு உண்பது என்கிற ஒரு சம்பிரதாயம் இருக்கிறது. இந்த சத்தினி என்பதை பற்றி வள்ளல் பெருமகனார் புரிந்திருக்கிறார். யாரோடு சத்தினி சாப்பிட்டார் என்று பார்த்தால் பராபரத்தோடு ஒன்றாக அமர்ந்திருந்து உணவு உண்ட அனுபவத்தை இங்கே சொல்லுகிறார். இதன் பொருள் யாதென்றால் பராபரம் அவருக்கு தேவையானதை ஊட்டியது என்றதாக நாம் பொருள் கொள்ள வேண்டும். அமுதை அளித்ததை இங்கே தன்னுடைய அனுபவத்தை பதிவு செய்கிறார். சத்தி சத்தர்கள் எல்லாம் சார்ந்து எனது ஏவல் செய் சித்தியை அளித்த தெய்வ நற்தாயே. தனக்கு தேவையான காரியங்களை செய்வதற்கு எண்ணற்ற சிப்பந்திகளை திரு அருட்பிரகாச வள்ளலார் வைத்திருந்ததை குறிப்பிடுகிறார். என்ன சிப்பந்திகளா? அவருடைய செயலை செய்வதற்கு காத்திருந்த ஏவல் பணியாளர்களா? இப்படிப்பட்ட பணியாளர்களை எல்லாம் வைத்திருந்தாரா? அப்படி என்றால் அவர்கள் யார் என்று கேட்டால் அங்கேதான் அதிர்ச்சி நமக்கு காத்திருக்கிறது. பல சித்தர்கள், பல ஆற்றல் பொருந்தியவர்கள் வந்திருந்து வள்ளல் பெருமானார் நினைத்த மாத்திரத்திலே அவருக்கு தேவையான அனைத்து விதமான உதவிகளையும் செய்வதற்கு காத்திருந்தார்கள் என்று குறிப்பிடுகிறார். அனைத்து வகையான சித்தர்களும் ஆகாய மார்க்கமாக பறந்து வந்து கேட்டவுடனேயே அவருக்கு தேவையான அனைத்து விதமான காரியங்களையும் செய்து கொடுத்தார்கள் என்று தன்னுடைய அனுபவத்தை இங்கே திரு அருட்பிரகாச வள்ளலார் பதிவு செய்கிறார். தனக்கு தேவையான சகலவிதமான காரியங்களையும் செய்து கொடுப்பதற்கு ஆகாய மார்க்கமாக வந்திருந்த ஏகப்பட்ட சித்தர்கள் தனக்கு உதவியதை பற்றி இங்கே திரு அருட்பிரகாச வள்ளலார் சொல்லுவதை கேட்கும் போது நிச்சயமாக அவருடைய அனுபவங்கள் நம்மை மெய்சிலிர்க்க வைக்கத்தான் செய்கின்றன. தன் நிகரில்லா தலைவனை காட்டியே என்னை மேலேற்றிய இனிய நற்தாயே. தனக்கு நிகரில்லாத தலைவன் என்று பராபரத்தை மட்டுமே சொல்ல முடியும். அப்படிப்பட்ட பராபரம் குறித்தான முழுமையான புரிதல்களை எல்லாம் தனக்கு கொடுத்து தன்னுடைய மனமாக இருந்த ஜீவசக்தியாகிய வாயுவாகிய அன்னை பராசக்தி தனக்கு ஞானத்தை கொடுத்தாள் என்று தன்னுடைய அனுபவத்தை அழகாக பதிவு செய்கிறார் திரு அருட்பிரகாச வள்ளலார். வெளிப்பட விரும்பிய விளைவியலாம் எனக்கே அளித்து அளித்து இன்பு செய் அன்புடைத்தாயே. இந்த உலகிலே நான் ஏதாவது ஒரு காரியத்தை செய்ய வேண்டும் என்று விரும்பினால் அதற்கு தேவையான சூழல்கள் ஏற்பட்டன, அதற்கு தேவையான பொருட்கள் எனக்கு வந்து சேர்ந்தன, அதற்கு தேவையான சிந்தனை, அதற்கு தேவையான வரி வடிவம் எனக்கு கிடைத்தது, அனைத்தையும் என்னால் சாதிக்க முடிந்தது. இவை அனைத்தையும் எனக்கு கொடுத்தது அன்னை பராசக்தி என்று குறிப்பிடுகிறார். என்ன அகத்தொடு புறத்து என்னை எஞ்ஞான்றும் கண் எனக் காக்கும் கருணை நற்றாயே. என்னை அன்னை பராசக்தி கண் போல காப்பாற்றி வந்தாள். அது மட்டுமல்ல, என்னுடைய மனதிலே ஏற்படக்கூடிய எண்ணங்களை ஒழுங்கமைத்து எந்த எண்ணம் நல்லது, எந்த எண்ணம் தீயது என்பதையெல்லாம் அவளே தன்னுடைய பொறுப்பிலே எடுத்துக்கொண்டு சகலத்தையும் எனக்கு முழுமையான அன்போடு பரிமாறினாள். அப்படிப்பட்ட கருணை கொண்ட அன்னை பராசக்தியை நான் எவ்வாறு போற்றுவேன் என்று தனக்கு ஞானம் கிடைத்த அனுபவத்தை வியந்து போற்றி பாடுகிறார் இங்கே திரு அருட்பிரகாச வள்ளலார்.
இன்னருள் அமுதளித்து இரவா திரள் புரிந்து என்னை வளர்த்திடும் என்புடைத்தாயே. அருள் என்று சொன்னால் எப்படிப்பட்ட அருள்? இனிமையான அருள். அமுதம் என்று சொன்னால் எப்படிப்பட்ட அமுதம்? இனிமையான அமுதம். அது மட்டுமல்ல, தேவையான அருளை வழங்கி அமுதை வழங்கி இரவாமல் இருக்கக்கூடிய ஆற்றலையும் எனக்கு வழங்கி, அடடா என்னை வளர்த்த என் அன்னையாகி அன்னை பராசக்தியாகிய மனோன்மணி தாயை எவ்வாறு போற்றி புகழ்வேன் என்று மெய்சிலிருக்கிறார் இங்கே திரு அருட்பிரகாச வள்ளலார். அருமை சகோதர சகோதரிகளே, நம் உள்ளே இருக்கக்கூடிய ஜீவசக்தியாகிய வாயுவே மனமாக, புத்தியாக, சித்தமாக, அகங்காரமாக வெளிப்பட்டிருக்கிறது. எவர் ஒருவர் தன்னுடைய மனத்தை வாசியின் வழியாக நடத்தி சிரத்தின் உள்ளே இருக்கக்கூடிய ஜீவனோடு சேர்க்கக்கூடிய காரியத்தை சாதித்து விடுகிறாரோ அவர் நிச்சயமாக வள்ளல் பெருமகனார் பெற்ற எத்தனை விதமான அனுபவங்களையும் பெறுவார் என்பதிலே எவ்விதமான மாற்றமும் இல்லை. மீண்டும் மற்றும் ஒரு பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.